Hi, welcome to Three Roses Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே சூப்பரான சிக்கன் பிரியாணி தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யுதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த சூப்பரான பிரியாணி ரெசிபியை எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாங்க. பிரியாணி செய்கிறதுக்கு நான் வந்து இன்றைக்கி பாத்திரத்தில் தாங்க செய்ய போகிறோம். மோஸ்ட்லி நான் பாத்திரத்தில் தான் பிரியாணி வந்து செய்வேன். இப்போவும் பாத்திரம் தான் எடுத்து வச்சுருக்கேன். பாத்திரம் சூடானதும் எண்ணெய் வந்து ஊற்றிக்கலாங்க. ஊற்றிட்டு கூடவே நெய்யும் வந்து ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு கிராம்பு, பட்டை, மராத்தி மொக்கு, பிரிஞ்சி இலை, ஏலக்காய், பெருஞ்சீரகம், ஸ்டார் பூ இதெல்லாத்தையும் சேர்த்து வதக்கி விட்டதுக்கு அப்புறமா மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து நான் 5 வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா வதங்கிறதுக்கு வந்து லேட் ஆகும். ஏன்னா நல்லா அது நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர்ற வரைக்கும் வதக்கிக்கணுங்க. எப்போவுமே பிரியாணிக்கு வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர்ற வரைக்கும் வதக்குனா தான் அந்த பிரியாணியோட டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இது கூட 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கோங்க. இது வந்து வீட்டிலே அரைச்சது தான். சேர்த்துட்டு இப்போ அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு அதை நல்லா வதக்கி விட்டுருவோம். நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து தக்காளி வந்து சேர்த்துக்கலாங்க. தக்காளி வந்து பார்த்திங்கன்னா நான் 3 தக்காளி தான் சேர்த்துக்கிறேன். மீடியம் சைஸ் தக்காளி, நல்லா பழுத்த தக்காளியாக 3 சேர்த்துக்கோங்க. சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். தக்காளியுமே நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போது புதினா வந்து சேர்த்துக்கலாங்க. புதினா சேர்த்துட்டு கூடவே கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கூட 2 பச்சை மிளகாவும் இப்போ சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். லைட்டாக பச்சை மிளகாயை வந்து கீறி விட்டுட்டு சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வெடிச்சிடும். இப்போ பாருங்கள், நல்லா வதக்கி விட்டாச்சு. இது கூட 1/4 கப்பு தயிர் வந்து சேர்த்துக்கிறாங்க. நம்ம 3 தக்காளி சேர்த்துருந்தோம் இல்லையா, இப்போ 1/4 கப்பு தயிர் சேர்க்கறதுனால அந்த புளிப்போட தன்மை வந்து கரெக்டாக இருக்கும். சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். வதக்குனதுக்கு அப்புறமா 3 tablespoon biryani masala, 1/2 tablespoon மஞ்சத்தூளுங்க, 2 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள் இதெல்லாம் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டதுக்கு அப்புறமா இப்போது சிக்கன் வந்து சேர்த்துக்கலாங்க. சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா நான் 1.5 kg chicken வந்து சேர்த்துக்கிறேங்க. சிக்கன் வந்து 1.5 kg, அரிசி வந்து பார்த்திங்கன்னா 3/4 kg இருக்குங்க. இப்போ சிக்கன் எல்லாம் சேர்த்துட்டு நம்ம வதக்கி விட்டுக்கலாம். வதக்கி விட்டுட்டு இப்போது உப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. நான் வந்து கல் உப்பு சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு சேர்த்துட்டு இப்போ திரும்ப வதக்கி விட்டுக்கலாம்.
நல்லா வதக்கி விட்டதுக்கு அப்புறமா நம்ம தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த சிக்கன் வந்து ஒரு 3 நிமிஷம் அளவுக்கு நல்லா வேகட்டும். சிக்கன்லேயே தண்ணி இருக்குங்க. அந்த தண்ணியெல்லாம் விட்டு வந்து அந்த தண்ணியிலே சிக்கன் வந்து ஒரு 3 நிமிஷம் நல்லா வெந்து வந்துருச்சுன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் வந்து 2.5 டேபிள் ஸ்பூன் வந்து நான் சேர்த்துக்கிறேங்க. காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்க்கும்போது பிரியாணிக்கு வந்து ஒரு நல்ல கலர் வந்து கொடுக்கும். அது சேர்த்துட்டு இப்போ அதையும் நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டதுக்கப்புறமா இப்போ நம்ம தண்ணி வந்து சேர்த்துக்கலாங்க. ஒரு டம்ளர் அரிசிக்கு 1.75 டம்ளர் தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. நம்ம எடுத்துருக்கிற அரிசியோட அளவு, அந்த அரிசியோட தன்மையை பொறுத்து நம்ம தண்ணியை பார்த்து தாங்க வைக்கணும். ஏன்னா புது அரிசியாக இருந்தால் சீக்கிரம் வெந்துடும். தண்ணி நம்ம அதிகமாக வச்சோன்னா குழஞ்சிடும். பழைய அரிசியாக இருந்தால் கரெக்டான தண்ணி வச்சோன்னா, அதாவது ஒரு டம்ளர் அரிசிக்கு 1.75 டம்ளர் தண்ணி வந்து வச்சோன்னாக்கா கரெக்டாக இருக்கும். இப்போ ஆஃப் லெமன் பிழிஞ்சு விட்டுட்டு தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். நல்லா கொதிச்சு வரட்டும். பாருங்கள், நல்லா கொதிச்சு வருது. இந்த சமயத்தில் உப்பு காரமெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம அரிசியை வந்து சேர்த்துக்கலாம். அரிசி வந்து நான் ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சுருந்தேங்க. ஊற வச்சுட்டு இப்போ சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு இப்போ நம்ம தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. வச்சுட்டு தண்ணியெல்லாம் நல்லா கத கதன்னு இழுத்து வந்ததும் பாருங்கள், இந்த அளவுக்கு வந்ததும் நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு அது மேலே ஒரு வெயிட் வந்து வச்சுருங்க. நல்லா கனமான ஒரு பாத்திரமோ ஏதோ ஒன்று வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் அது வந்து திறக்காதீங்க, அப்படியே 10 நிமிஷம் இருக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம எடுத்தோம்னா நம்மளோட பிரியாணி வந்து நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். நான் சொன்ன இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இதே அளவுகளோட பிரியாணி வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவும் நல்லா உதிரி உதிரியாகவும் அருமையாக வருங்க. நல்லா சூப்பராக வந்துருச்சு நம்மளோட சிக்கன் பிரியாணி. எந்த அளவுக்கு உதிரி உதிரியாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.